vijay அவர்களுடைய இந்த 2 பேஜ் அறிக்கை அப்படின்றது லிட்ரலா வேஸ்ட் தான். கிழிச்சி அப்படி தூக்கி போடுறதை தவிர வேற எதுவும் பண்றதுக்கு இதுல பிரயோஜனம் இல்லை. இந்த IRS Arunraj அவர்கள் வாங்கிய அந்த கருத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அதாவது நம்ம vijay அண்ணாவை அடிக்கக்கூடாது அப்படின்னு நம்மளும் பார்க்குறோம். ஆனால் தயவு செஞ்சு என்னை பற்றி பேசுங்கடா, இதில் இருக்கிற பாயிண்டெல்லாம் எடுத்து சொல்லுங்கடா அப்படின்ட்டு தேடி தேடி பாயிண்ட் கொடுக்குறாரு. நம்மளால் டச் பண்ணாமல் இருக்க முடியாது. அதனால் இந்த முறை என்ன பண்ணிட்டோம்னா, மனசுக்கு தோன்ற பாயிண்ட்லாம் கிடையாது, பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு பாயிண்ட் பை பாயிண்ட் அடிச்சிடலாம் அப்படின்னே முடிவு பண்ணிட்டோம். Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். நம்ம vijay அவர்கள் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா ட்விட்டர்ல முழு நேர அரசியல்வாதியாக இருக்கிறாரு. ட்விட்டர்ல வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்காரோ இல்லையோ, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்காரோ இல்லையோ, vijay அண்ணா வந்து டோட்டலாக இருக்கிறாரு. எப்பா பார்த்தாலும் சதா சர்வ காலமும் ஏதாவது ஒரு ட்வீட் வந்துட்டே இருக்குது. பெரும்பாலான டைம்ல முதல்ல ஒரு 2-3 ட்வீட் வந்தபோது வாழ்த்துக்கள் சொன்னதெல்லாம் கூட பிரேக்கிங் நியூஸாக வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ கண்டினியூஸாக வெறும் ட்விட்டரில் மட்டும் ஏதோ ஒன்று போடுறாங்கன்னு சரிப்பா அவங்க ஏதோ போட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி தான் கடந்து போயிட்டாங்க. நம்மளால ஆனால் கடந்து போக முடியல. ஏன்னா சில விஷயங்கள் ரொம்ப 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 இம்மெச்சூர்டாக ஒரு பாலிடிக்ஸுக்கு வந்து பேசிக்கான பாலிடிக்ஸ் அறிவு இருக்குதா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கும்போது இந்த விதமான அரசியலை நிச்சயமாக நம்ம எதிர்த்தாகணும் அப்படின்றது நம்மளுடைய முடிவாக இருக்கிறது. அதன்படி 6/9/2025 கடந்த சனிக்கிழமை வந்து vijay அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டை பற்றி தான் வரிக்கு வரி நம்ம படித்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். எப்படி ஒரு மினிமம் அரசியல் அறிவு கூட இல்லாமல் இந்த அறிக்கை தயார் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்றது தான் நம்ம பார்க்குறோம். இதில் என்ன பியூட்டினா, முன்னாடி ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு கடைசியில் அதே பாயிண்ட் அவர் உடச்சி தள்ளி இருப்பார் பாருங்க. பா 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 வாங்க நம்ம வீடியோக்குள்ளே வந்து போகலாம். என்ன அறிக்கை வந்து விட்டுருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த GST வரியை வந்து குறைச்சிருக்கிறதுல மத்திய அரசு ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்லாபாக பண்ணிடலாம், 5% 18% பண்ணிடலாம் அப்படின்ட்டு தீபாவளி பரிசாக மத்திய அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. GST அப்படின்றதுல வந்து 1008 மாற்று கருத்து இருக்கலாம். நீங்கள் கரெக்டுன்னு சொல்லலாம், இன்னொருத்தர் தப்புன்னு சொல்லலாம். அதுக்குள்ளே நான் போக விரும்பல. இவர் விட்ட அறிக்கையை மட்டும் தான் கரெக்டுனா என்ன கரெக்டுன்றதுக்கான பர்ஃபெக்டான பாயிண்ட் சொல்லணும். இல்லை நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொன்னால் எதிர்க்கிறேன்னு சொல்லணும். இந்த ரெண்டும் கெட்டானா நட்ட நடுவில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நட்ட நடுவில் இருக்கிறதுனால அதில் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ரெண்டுத்தையும் பேசணும். ஆனால் இவர் கேட்ட கொஷின் வந்து எந்த கேட்டகரியில் போடுறதுனே அப்படின்னு தெரியல. நம்ம வந்து சொல்லலாம், இவர் வந்து GST அதிகமாக இருந்த காரணத்தால் ஏழை எளிய மக்கள் அவதிப்பட்டு பல சிறு குறு நடுத்தர தொழிற்சாலைகள் மூடப்பட்டு அதனால் ஏழை மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது. இது இந்த கரெக்டாக அப்படியே இந்த ஃபேஸ்புக் ட்விட்டர்லாம் போராளிகள் எழுதுவாங்க பாருங்க, அதே இதுதான். GST வந்து எதுக்கு வாங்குறாங்க ஃபஸ்ட்டு? GSTன்றது 20 லட்சத்துக்கு மேலே நீங்கள் டேர்ன் ஓவர் வருஷத்துக்கு வச்சிருந்தா அவங்க கிட்ட தான் அந்த கம்பெனிஸ் வந்து GST கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே எங்கே சிறு குறு நடுத்தர தொழில்கள் 20 லட்சம் மேலே அவங்க வந்து டேர்ன் ஓவர் பண்ணாலே அவங்க சிறு குறு தொழிலில் வரமாட்டாங்க. சிறு குறு தொழில்களுக்கு எக்ஸ்டம்ட் GSTயில் அவங்கெல்லாம் மூடப்பட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பேசிக்கிறாங்க. இதை அறிக்கை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் KG Arunraj ex IRSன்னு போட்டுக்கிறாரு. கொள்கை பரப்பு செயலாளராக இருக்காரு. சரி ரைட், எக்ஸ் IRSக்கு வந்து ஏன் சிறு குறு நடுத்தர தொழில்களுக்கு டெஃபினிஷன் தெரியலையா என்னன்னு நம்மளுக்கு தெரியல. சரி, அதை விட்டுருவோம். ஏழை மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது, பிளா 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 எல்லாம் அவர் போட்டார். இதில் பொதுமக்களுக்கு சில கேள்விகள் எழாமல் இல்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. seeman அவர்கள் பேசுவாங்க, அப்பத்தாவுடைய ஓலைக்கொட்டானுக்கு வந்து ஜிஎஸ்டி போட்டாங்க, மெழுகுவர்த்திக்கு ஜிஎஸ்டி போட்டாங்க அப்படின்ட்டு. அப்பத்தா 20 லட்சத்துக்கு டேர்ன் ஓவர் பண்ணி பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா ஜிஎஸ்டி கட்டலாம். அப்பத்தா ரோட்டு கடையில் வச்சு விற்றாங்கன்னா ஜிஎஸ்டி கட்ட தேவையில்ல. அது seeman அவர்களுக்கு புரியுமோ இல்லையோ, vijay அவர்கள் அதெல்லாம் உணர்ச்சி வசமான டைலாக்கு அப்படின்னு நினச்சி அவர் பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் கேட்ட ஒவ்வொரு கொஸ்டினாவே பிடிப்போம். முதல் கொஸ்டின் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி பல பொருட்களுக்கு ஜிஎஸ்டி 5% குறைச்சிட்டிங்க, நிறைய பொருட்களுக்கு 0 பண்ணியிருக்கீங்க, அப்போ இத்தனை நாள் நாங்கள் அதிகமாக தான் வாங்கியிருந்தோன்றதை ஒன்றிய அரசு ஒத்துக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப கொஸ்டின் என்னன்னா, இந்த கேள்வியே தப்பு. ஒரு ஜிஎஸ்டி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க, மாநில அரசுகள் கேட்குது, எனக்கு இந்தந்த ஐட்டமில் இத்தனை இத்தனை பர்சன்டேஜ் வேணும் அப்படின்ட்டு மாநில அரசுகளுடைய நிதியமைச்சர் அடங்கிய ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து முடிவு பண்ணுது, மத்திய அரசு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. ஸோ மாநில அரசு பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி, மாநில அரசு இன்று வரை பெட்ரோலை ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வரக்கூடாது அப்படின்னு தமிழ்நாடு, மும்பை ரெண்டே ரெண்டு, தமிழ்நாடு மகாராஷ்டிரா ரெண்டே ரெண்டு பேர் தான் சொல்றாங்க. ஒரே ஒருத்தர் வேணான்னு சொன்னா கூட அந்த முடிவு எட்டப்படக்கூடாது அப்படின்றது தான் ஜிஎஸ்டி கவுன்சிலில் இன்று வரை நடைமுறையாக இருக்கிறது. தமிழ்நாடு மகாராஷ்டிராவும் எதிர்ப்பதால் மட்டுமே பெட்ரோல் உள்ள கொண்டு வரல. ஸோ இந்த மாதிரி ஐட்டமுக்கு எவ்வளவு ஜிஎஸ்டி போடணும்னு முடிவு பண்ணுது ஜிஎஸ்டி கவுன்சில். இதை அப்படியே தூக்கி ஒன்றிய அரசு மேலே போட்டாரு. இந்த கொஸ்டின் என்ன கேட்டணும்னா, இவையே சரியான வரி விகிதம் என்றால் இத்தனை ஆண்டுகளாக மிக மிக அதிகமாக ஜிஎஸ்டி வசூலித்ததுன்னு ஒத்துக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. இது சரியான வரி விகிதம்னு எங்கேயும் சொல்ல, இப்போ இருக்கிறது முறையான வரி விகிதம். நாளை பின்ன இதுலேயே ஜிஎஸ்டி அதிகமாக கலெக்ட் ஆகுதுன்னு பார்த்தாங்கன்னா 5% 2% மாற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லை 0வாக மாற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை முறைப்படுத்தி கொண்டே தான் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன திங்கிங்னா, ஜிஎஸ்டி வரதுக்கு முன்னாடி வரியே இல்லை இந்தியாவில், ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் தான் வரி போட்டு வசூலிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. ஜிஎஸ்டிக்கு முன்னாடி வேட்டு இதை விட அதிகமாக வாங்கிட்டு இருந்தாங்க. சொல்ல போனால் ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் வரி விகிதம் குறைஞ்சுதான் இருக்குதே தவிர முறைப்படுத்துதல் அதிகமாக இருக்குது. சரியான வரி விகிதம்னு இவர் போட்டதே தப்பு, பேசிக் நாலேஜே இல்லை அப்படின்னு தான் புரியுது. முறையான வரி விகிதம் பண்ணும். சரி, ரைட், ரெண்டாவது பாயிண்ட் வருவோம். இவரே சொல்கிறார், எந்த ஒரு அரசும் வரி இல்லாமல் ஆட்சி செய்ய முடியாது அப்படின்னு இவரே சொல்றாரு. ஏன்டா வரி வாங்கின, ஏன் ஜிஎஸ்டி போட்ட, நடுத்தர மக்கள் போயிட்டாங்க, ஆஹா ஓஹோ நல்லா போட்டு எந்த ஒரு அரசும் வரி இல்லாமல் இயங்க முடியாதுன்னு இவரே சொல்லிட்டாரு. ஆனால் எங்கேருந்து வாங்கணும்? பெரு நிறுவனங்களில் இருந்தா இல்லை பொதுமக்கள் கிட்ட இருந்து பிழிஞ்சு எடுக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. பெரு நிறுவனங்கள் கிட்ட இருந்து கார்பரேட் டேக்ஸ் அப்படின்னு ஒன்று வாங்குறாங்க. அது எத்தனை பர்சன்ட் அப்படின்றத இந்த கேஜி அருண்ராஜ் அவர்கள், எக்ஸ் ஐஆர்எஸ் அவர்கள் கார்பரேட் டேக்ஸ் எவ்வளோ, ஜிஎஸ்டி எவ்வளோ, இன்கம் டேக்ஸ் ஸ்லாப் எவ்வளோ அப்படின்றத படிச்சுட்டு வந்து இந்த அறிக்கை தயாரிச்சிருந்தாருன்னா சூப்பராக இருந்திருக்கும். கார்பரேட் டேக்ஸ்ன்றது தான் இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் வசூலிக்கப்படும் ஒரு நேரடி வரியாக இருக்கிறது. இது அவருக்கு தெரியுமா இல்லையா அப்படின்றது தெரியல. அதனால இந்த பாயிண்ட்டை பற்றி பேசுறதுக்கே வேஸ்ட்டு அப்படின்னு தான் தோணுது. கொரோனா டைமில் வந்து இவங்க வந்து சரிவிலிருந்து மேலே வரணும் அப்படின்றதுக்காக கார்பரேட்டுக்கு வரி சலுகை கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஜிஎஸ்டியும் குறைத்திருக்கணும் அப்படின்றாங்க. கொரோனா டைமில் வந்து ப்ரொடக்ஷனே நடக்கலை, அதனால் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்காக கார்பரேட்டுகளுக்கு சில வரி விலக்கெல்லாம் கொடுத்து ப்ரொடக்ஷனை பூஸ்ட் பண்ண வந்தாங்க. அதையும் அதே கார்பரேட்டுக்கு 20 லட்சம் மேலே டேர்ன் ஓவர் பண்ணுறவங்களுக்கு ஜிஎஸ்டியும் நீங்கள் குறைக்கணும் அப்படின்னு கேட்குறது வந்து எப்படி ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸரால் அந்த அளவுக்கு திங்க் பண்ண முடியும்னு தெரியல. ஃபஸ்ட்டு 3 பாயிண்ட் சூப்பராக பேசுறாரு, ஃபஸ்ட்டு 2 பாயிண்ட் சூப்பராக பேசுறதா கூட நம்ம வச்சுப்போம். அடுத்த பேஜ் இப்படி பேஜை திருப்பின உடனே அடுத்த 3 பாயிண்ட்ல இருக்கு பாருங்க, அதுதான் உண்மையிலே ஹைலைட்டு. இதுக்கு மேலே கேட்ட 2 பாயிண்ட்டுமே இங்கே வந்து அவரே தன்னை திட்டிக்கிற மாதிரி இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, ஏழை எளிய நடுத்தர மக்கள் அனைத்து தொழில்கள் எல்லாம் பயன்படுறதுக்கு பெட்ரோல் டீசல் போன்றவற்றின் மீதான வரியையும் குறைக்கப்பட வேண்டும். இதை பற்றி கலந்தாலோசித்து விரைவில் உரிய முடிவை எடுக்க வேண்டும் அப்படின்றாங்க. பெட்ரோல் டீசல் ஜிஎஸ்டிக்குள்ள வரல அப்படின்றத வந்து யார் அதற்கான காரணம் அப்படின்றது இவர்கள் பேச தயாரா? மாநில அரசு ஒத்துக்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. சரி, மாநில அரசோட முடிவை மீறி பெட்ரோல் டீசல் வந்து நம்ம கொண்டு வரலன்னு இதே மத்திய அரசு ஒத்துக்குதுன்னு வச்சுக்கோங்க. நான் ப்ரெஷர் பண்ணி nirmala சீதாராமன் அவர்கள் ஆர்டர் போட்டு, இல்லை மோடி அவர்கள் ஒரு ஆர்டர் போட்டு இதை குறைக்கிறதாவே வச்சுக்கோங்க. அப்போ தலைவரோட ஃபோர்த்து பாயிண்ட்டுக்கு வருவோம். மிக முக்கியமாக ஒன்றிய மாநில வரி பகிர்விலும் உடனடி சீர்திருத்தங்கள் கொண்டு வர வேண்டும். தமிழ்நாடு போன்ற நேரடி மறைமுக வரி ஈட்டித்தரும் மாநிலங்கள் ஒன்றியத்தால் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகிறது அப்படின்றது. தமிழ்நாடு அதிகமான மறைமுக வரியை ஈட்டி தருகிறதுன்னு சொல்றாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கே நம்ம வருவோம். இத்தனை நாள் மக்களை பிழிந்து இதெல்லாம் பண்றதெல்லாம் ஒத்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்களே. இப்போ உங்க 4வது பாயிண்ட்ல இத்தனை நாள் தமிழ்நாடு அரசு வந்து மக்களை பிழிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றீங்களா? நீங்க என்ன கேட்குறீங்க? சரி, மக்கள் பிழிந்து கொண்டிருக்கிறதாவே வச்சுப்போம். இந்த மாதிரி வரிப்பகிர்வு எனக்கு அதிகம் வேணும் அப்படின்ட்டு விஜய் அவர்கள் கேட்கிறார் என்றால், நான் ஆட்சிக்கு வந்தாலும் இதே போல மறைமுக வரியை ஈட்டி தருவேன், நீங்க வந்து எனக்கு அதிக பங்கு வந்து கொடுங்க அப்படின்னு கேட்க வர்றாரு விஜய். ஸோ விஜய் அவர்கள் கேட்கறது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, யாரையும் பிழியக்கூடாது, ஜிஎஸ்டி நீங்கள் வாங்கக்கூடாது, ஆனால் வரி வாங்குறது நாட்டுக்கு ரொம்ப முக்கியம். நீ ஜிஎஸ்டியை வாங்காத, ஆனால் எனக்கு நான் வந்து பயங்கரமாக ஈட்டி தருவேன், எனக்கு வரியை வந்து நீ பகிர்ந்து கொடு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்று வாங்காதன்னு சொன்னோம், இல்லை நான் ஈட்டி தரேன் எனக்கு ஒழுங்காக கொடுன்னு கேட்கணும். நீ வாங்கவும் வாங்காத, எனக்கு அதிக பகிர்வு கொடு அப்படின்னு கேட்கறது விஜய் அவர்களுக்கு எந்த அளவுக்கு இந்த லாஜிக் இருக்குது அப்படின்னு தெரியல. எல்லாம் முடிச்சுட்டு 5வது பாயிண்ட் வர்றாரு. பீகார் தேர்தலை மனசுல வச்சுதான் இதை பண்றாருன்றாங்க. இந்தியாவில் எப்போ பார்த்தாலும் ஒரு தேர்தல் நடந்துருக்குங்க. பீகார் எலெக்ஷன் முடித்தோடனே தமிழ்நாடு எலெக்ஷன் வெஸ்ட் பெங்கால் கேரளாவில் வருது. அது முடித்தோடனே இன்னொரு ஸ்டேட்டு, அது முடிஞ்சோடனே அடுத்த வருஷம் குஜராத், அடுத்த வருஷம் யூபி, வருஷா வருஷம் ஒரு பெரிய மாநிலத்துக்கோ சின்ன மாநிலத்துக்கோ எலெக்ஷன் வந்துனே தான் இருக்குது.
நம்ம என்ன ஒரு திட்டம் பண்ணாலும் எங்கேயாவது ஒரு எலெக்ஷன் நடக்குது, அதுதான் காரணமான்ட்டு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்றதுக்கு தான் ஒரே டைம் எலெக்ஷன் வச்சுட்டு அடுத்த 5 வருஷத்துக்கு நிம்மதியாக ஆட்சி பண்ணலான்ட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல்னு கொண்டு வராங்க. அதையும் எதிர்க்கிறீங்க. உங்களுக்கு செய்யணுமா செய்யக்கூடாதா, ஒரு திட்டம் கொண்டு வரணுமா கொண்டு வரக்கூடாதா, ஒரு விஷயத்தை பற்றி பேசணுமா பேசக்கூடாதா, எதுவுமே தெரியல. எது சொன்னாலும் தேர்தலை மனசு இருக்குது. தேர்தல் நீங்கள் அரசியல் பண்ணுறீங்களா அவியல் பண்ணுறீங்களா? நீங்கள் வந்து தேர்தல் வருதுன்றதை பற்றி கவலைப்படாமல் ஜனநாயகன் ஷூட்டிங்கில் இருப்பீங்க. நீங்கள் தேர்தல் வருது அப்படின்றத கவலைப்படாமல் மக்களை வந்து சந்திக்காமல் போராட்டத்துக்குன்னு வந்தாலே 3 நிமிஷம் பேசிட்டு போயிடுவீங்க. பாஜக தேர்தலை பற்றி கவலைப்படுதுன்னே வச்சுக்கோங்களேன். தேர்தலை பற்றி கவலைப்பட்டாலும் வரியை குறைக்கிறாங்கல்ல, அதுதானே முக்கியமான விஷயம். அது ஆரோக்கியமானதா இல்லையா அப்படின்றதானே பேசணும். எல்லாம் விட்டுருவாங்க. கடைசியில் ஃபினிஷிங் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க, சூப்பர் தம்பி அப்படின்னு இருந்துச்சு. தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள GST நடைமுறை மாற்றத்தால் மாநில வரி வருவாய் குறைய வாய்ப்பு இருப்பதாகவும் சில செய்திகள் வருகின்றன. எனவே இது குறித்தும் இவர்கள் ஒரு விரிவான விளக்கத்தை கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சபா, உண்மையிலே உங்களுக்கு அடிப்படை அறிவு அடிப்படை புரிதல் அப்படின்றது இருக்கா இல்லையான்னு தெரியல. இவ்வளோ நேரம் என்ன சொல்றீங்கன்னா GST வாங்கினதே தப்பு, இவ்வளோ நாள் அதிக GST வாங்கினது தப்பு, இந்த GST குறைச்சது வந்து முன்னாடியே பண்ணியிருக்கணும், நீங்கள் GSTன்னு ஒரு போட்டதால மக்களே அழிஞ்சிட்டாங்கன்றீங்க. சரி, நாங்கள் GSTயை குறைக்கிறோம், நீங்கள்லாம் இவ்வளோ கேட்குறீங்களே GSTயை குறைக்கிறோம்னு சொன்னால் எங்களுடைய மாநில வரி வருவாய் பகிர்வு குறைகிறது, தயவு செஞ்சு அதை குறைக்காதீங்கன்றீங்க. 100 ரூபா வசூலிச்சா 50 ரூபா கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு எக்ஸ்ட்ரா பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. 1000 ரூபா வசூலிச்சா 500 ரூபா கொடுக்குறாங்க. 1000 கோடி வசூலிச்சா 500 கோடி பிரிக்க போகிறாங்க. அந்த நீ இல்லைப்பா, நீ GST வாங்குறதே தப்பு, 1000 கோடி வசூலிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு, மகா பாவம் அப்படின்னீங்கன்னா, சரிப்பா நான் 500 கோடி மட்டும் வசூலிச்சுட்டு 250 கோடி கொடுக்குறேன் அப்படின்னாங்க. ஐயோ எனக்கு 250 கோடி தானா, 250 கோடி என்னோட காசை வந்து மத்திய அரசு காணாமல் போயிடுச்சு, எங்களுடைய வரி இழப்பை நாங்கள் எப்படி தாங்குவோம்னு கேட்டால், உண்மையிலேயே அறிவார்ந்த கொஞ்சமாவது ஆறாம் அறிவு இருக்கக்கூடிய மனிதர்கள் யோசிக்கக்கூடிய விஷயமா அப்படின்னு கேட்கணும். ரொம்ப ரொம்ப கடுப்பாக வருதுங்க. ஹார்ஷான கேள்வியை கேட்கணும் அப்படின்னு தான் தோணுது. IRS வேற போட்டிருக்காரு. 5 பாயிண்ட் வந்து அவர் கேட்டுட்டு வரியே வாங்குறது தப்பு, வரியை தயவு செஞ்சு குறைங்க, இவ்வளோ நாள் ஏற்றி வச்சிருந்தீங்களே இப்போ குறைச்சதுக்கு சந்தோஷம்னு பேசிட்டு கடைசி பாயிண்ட்ல எங்களோட வரி பகிர்வு குறையுது, அதனால ஏதாவது பண்ணுங்கன்னா மீண்டும் போயிட்டு நீங்கள் வரியை கம்மியாக வாங்குங்க, ஆனால் எனக்கு நோட்டு மட்டுமாவது அச்சடிச்சு கொடுத்துருங்கன்னு கேட்க வரீங்களா? உண்மையிலே என்னதான் கேட்க வரீங்க அப்படின்றது புரியல. விஜய் அவர்களுடைய இந்த 2 பேஜ் அறிக்கை அப்படின்றது லிட்ரலாக வேஸ்ட் தான். கிழிச்சி அப்படி தூக்கி போடுறதை தவிர வேற எதுவும் பண்ணுறதுக்கு இதில் பிரயோஜனம் இல்லை அப்படின்றது தான் நம்மளுக்கு தோன்றுகிறது. விஜயோட ஒப்புதலோடு அந்த கிழிச்ச பேஜ் அந்த IRS Arunraj அவர்கள் வாங்கிய அந்த கருத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.